ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்டோட வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். ஸோ நம்ம விஜய் டிவி மூலிமா வந்து பிரபலமான கேபிஒய் பாலா அவர்கள், அவரை பற்றி சொன்னோம்னாலே இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம், பரவாயில்லப்பா அவன் நல்லா பண்ணுறான்ப்பா, நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறான், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் நல்ல மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இப்போ அந்த கேபிஒய் பாலா அவர்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போது கையில் இருக்கக்கூடிய 2 விரல்கள் வந்து உடஞ்சிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இன்னும் யாருக்குமே புரியாத ஒரு விஷயமாகவே இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஜேர்னி, ஸோ இது எல்லாத்தையுமே பற்றின டீட்டெயிலான வீடியோ தான் இது. அதாவது சின்ன திரையில் ரியாலிட்டி ஷோவில் போட்டியாளராக கலந்துக்கிட்ட நம்ம கேபிஒய் பாலா கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலிமா பிரபலமானதால் அவர் கேபிஒய் பாலா அப்படின்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த ஷோவுக்கு அப்புறம் விஜய் டிவியில் ஒளிபரப்பான சில நிகழ்ச்சிகளில் தொகுத்து வழங்க ஆரம்பித்தார் அவர். இப்போது மேடையில் பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ரொம்பவே கிடுகிடுப்பான சில டயலாக்ஸ் எல்லாம் இருக்கும், பஞ்ச் டயலாக்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணுவார். ஸோ ஸ்டேஜில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து பயங்கரமாக சிரிக்க வச்சிருவார். சின்ன திரையில் ஜொலித்ததால் வெள்ளித்திரையில் கதவு திறக்கும் அப்படின்னு ஒரு விதிக்கு இருக்குது எல்லாத்துக்குமே. அப்படி தான் வந்து பாலாவுக்கும் சினிமாவில் நடிக்க வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. ஜூங்கா, தும்பா, சிக்ஸர், காக்டெயில், புலிக்குத்தி பாண்டி இப்படின்னு தொடர்ந்து வரிசையாக படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஏராளமான பட வாய்ப்புகள் வந்தது. அந்த பட வாய்ப்புகளை வந்து சரியாக நம்ம பாலாவும் பயன்படுத்திக்கிட்டார். இன்னும் சில படங்கள்லையும் அவர் வந்து கமிட் ஆகியிருக்காரு. ஸோ நடிச்சிட்டும் வந்துட்டுருக்காரு. சினிமாவில் இப்போதைக்கு அவர் வளர்ந்து வரும் நடிகராக இருந்தாலும் கூட ஏகப்பட்ட பேருக்கு வந்து பலவிதமான உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. அனாதை இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முதல்ல வந்து உதவ ஆரம்பித்தார். அந்த குழந்தைகளை வந்து படிக்க வைக்கவும் ஆரம்பித்தார். ஸோ படிப்படியாக நம்ம பாலா அவர்களோட உதவும் கரங்கள் வந்து நீண்டுக்கிட்டே போகுது. அதன்படி காமெடி நடிகர் பாபா லட்சுமணனுக்கு சர்க்கரை நோயால் வந்து அவரோட கால் கட்டவிரலை வந்து அகற்றுனாங்க. அதுக்கு வந்து உதவி செஞ்சவங்களில் ஒரு சிலர் தான் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம பாலாவும். அது மட்டும் இல்லாமல் மலை கிராம மக்கள் மற்றும் முதியோர்கள்லாம் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களோட வீட்டுக்கும் தன்னோட செலவில் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஆம்புலன்ஸை வந்து வாங்கி கொடுத்து வந்திருக்காரு. அந்த சம்பவம் பலரையும் வந்து நெகிழ வச்சிருக்கு. குறிப்பாக சினிமாவில் வளர்ந்து வரக்கூடிய சூழலில் இப்படிப்பட்ட உதவிகளை வந்து இவர் செஞ்சுட்டு வர்றது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பாராட்டை பெற்றுட்டு வந்துட்டுருக்கு. இந்த பெரிய மனசு யாருக்குமே வந்துடாது அப்படின்னு பலரும் வந்து பாராட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. சமீபத்தில் கூட சென்னையில் மிக்ஜாம் புயல் புரட்டி போட்ட அந்த டைமில் கூட நிறைய குடும்பங்களுக்கு தலா 1000 ரூபாய் கொடுத்து 2 லட்சம் ரூபாயை தன்னோட சொந்த காசை வந்து வழங்கி ஹெல்ப் பண்ணியிருந்தார். அதுவும் பெரும் பாராட்டாக அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த நிலையில் பாலாவுக்கு ஒரு அசம்பாவிதமும் நடந்திருக்கு அந்த டைமில். அதாவது அவரோட கை விரல்கள் ரெண்டும் வந்து இப்போ வந்து உடஞ்சிருக்குது. எதனால் அப்படிங்கிற காரணம் இது வரைக்குமே வந்து வெளியாகாமல் இருக்குது. கை விரல்கள் உடைஞ்ச புகைப்படத்தை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துக்கிட்ட நம்ம பாலா, மனம் நிறைஞ்சது விரல் உடைஞ்சது நன்றி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகி பாலாக்கு என்னாச்சு என்னாச்சு, சீக்கிரம் அவர் வந்து ரெடி ஆயிடுவார், நலமாயிருவார் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் தன்னோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியம் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.